கமல்ஹாசன் தற்போது சங்கரின் இயக்கத்தில் இந்தியன் 2 என்ற திரைப்படத்தில் நடித்து வருகிறார். லைகாவின் தயாரிப்பில் அனிருத்தின் இசையில் உருவாகும் இப்படத்தின் படப்பிடிப்பு எல்லாம் முடிவடைந்து தற்போது ரிலீஸுக்கு தயாராகி வருகின்றது. முதலில் இப்படம் ஜூன் மாதம் வெளியாகும் என சொல்லப்பட்டது. அதன் பிறகு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பும் வெளியானது. ஆனால் தற்போது இப்படத்தின் ரிலீஸ் ஜூலை மாதத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. ஜூலை 12ஆம் தேதி இப்படம் உலகளவில் மிக பிரம்மாண்டமாக ரிலீஸாக இருக்கின்றது. இந்நிலையில் இந்தியன் 2 திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா இன்று சென்னையில் மிக பிரம்மாண்டமான முறையில் நடைபெற இருக்கின்றது. இவ்விழாவிற்கு முதலில் சூப்பர் ஸ்டார் rajinikanth சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்வார் என சொல்லப்பட்டது. ஆனால் ரஜினி இவ்விழாவில் சில காரணங்களால் கலந்து கொள்ளவில்லை. இதையடுத்து தற்போது இந்தியன் 2 இசை வெளியீட்டு விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக சிம்பு மற்றும் சிவகார்த்திகேயன் ஆகியோர் கலந்து கொள்ள இருப்பதாக தகவல்கள் வருகின்றன. சிம்பு மற்றும் சிவகார்த்திகேயன் இருவரும் தற்போது கமலின் தயாரிப்பில் உருவாகும் திரைப்படத்தில் நடித்து வருகின்றனர். இந்நிலையில் சமீப காலமாக கமல்ஹாசன் சிம்பு மீது ஓவர் அக்கறை காட்டி வருவதாக கோலிவுட் வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகின்றது. கமல் நடிப்பில் வெளியான vikram படத்தின் 100வது விழாவில் சிம்பு சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டார். அதேபோல சிம்புவின் வெந்து தணிந்தது காடு இசை வெளியீட்டு விழாவிலும் கமல் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். மேலும் சிம்புவை வைத்து மிகப்பெரிய பட்ஜெட்டில் STR 48 திரைப்படத்தை தயாரித்து வருகின்றார் கமல்ஹாசன். இதைத் தொடர்ந்து அவர் நடிக்கும் தக் லைஃப் திரைப்படத்திலும் சிம்புவை மிக முக்கியமான ரோலில் நடிக்க வைத்து வருகின்றார் உலக நாயகன். இவ்வாறு சிம்பு மீது கமல் ஓவர் அக்கறை காட்டி வருவதாக கோலிவுட் வட்டாரத்தை சார்ந்தவர்கள் முதல் ரசிகர்கள் வரை சிலர் பேசி வருகின்றனர். இந்நிலையில் கமல் மணிரத்னம் இயக்கத்தில் தக் லைஃப் என்ற திரைப்படத்தில் நடித்து வருகின்றார். நாயகன் என்ற மாபெரும் வெற்றி படத்திற்கு பிறகு கமல் மற்றும் மணிரத்னம் 36 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இணைந்துள்ளனர். அதன் காரணமாகவே தக் லைஃப் படத்தின் மீது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்து வருகின்றது. இப்படத்தில் கமலுடன் இணைந்து துல்கர் சல்மான், jayamravi, த்ரிஷா ஆகியோர் நடிப்பதாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் கடைசி நேரத்தில் கால்ஷீட் பிரச்சனை காரணமாக jayamravi, துல்கர் சல்மான் ஆகியோர் இந்த படத்திலிருந்து விலகினர். இவர்களுக்கு பதில் யாரை நடிக்க வைக்கலாம் என முயற்சித்து வந்தார் மணிரத்னம். இந்நிலையில் தான் இப்படத்தில் சிம்பு நடிக்க கமிட்டானார். இந்த செய்தி வெளியான பிறகு பலரும் துல்கர் சல்மான் நடிப்பதாக இருந்த ரோலில் தான் சிம்பு தற்போது நடிக்கிறார் என பேசி வந்தனர். ஆனால் தற்போது வந்த தகவலின்படி சிம்புவிற்கு என்று மணிரத்னம் உருவாக்கிய ரோலில் தான் அவர் நடிக்கிறாரே தவிர துல்கர் சல்மானுக்கு பதில் அவர் நடிக்கவில்லையாம். இன்னும் சொல்ல போனால் துல்கர் சல்மான் மற்றும் jayamravi நடிப்பதாக இருந்த ரோலை படத்திலிருந்து நீக்கிவிட்டாராம் மணிரத்னம். அதன் பிறகு கதையை டோட்டலாக மாற்றி சிம்புவை நடிக்க வைத்துள்ளார் மணிரத்னம். தற்போது சிம்பு மற்றும் கமல் ஆகியோரை மையப்படுத்தியே இக்கதை இருக்குமாம். அநேகமாக சிம்பு இப்படத்தில் நெகட்டிவான ரோலில் நடித்து வருவதாகவும் தகவல்கள் வருகின்றன. இந்நிலையில் முதல் முறையாக கமல் மற்றும் சிம்பு இணைந்து நடித்து வருவதால் இப்படத்தின் மீது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்து வருகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தக் லைஃப் படத்தை பற்றிய மற்றும் ஒரு செய்தி இணையத்தில் வைரலாகி வருகின்றது. இந்த படத்தில் சிம்புவும் கமலும் இணைந்து ஒரு குத்து பாடலுக்கு நடனமாட போவதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது எந்த அளவுக்கு உண்மை என தெரியவில்லை. ஆனால் அப்படி மட்டும் ஒரு சம்பவம் மட்டும் நடந்தால் இதைவிட ஒரு பெரிய விருந்து ரசிகர்களுக்கு இருக்கவே முடியாது என்றுதான் சொல்ல வேண்டும். இருவருக்குமே டான்ஸ் என்பது கைவந்த கலை. அதுவும் கமல் கடைசியாக இந்த வயதிலையும் vikram படத்தில் ஒரு தர லோக்கலான பாடலில் அற்புதமாக நடனமாடியிருப்பார். சிம்புவை பற்றி சொல்லவே வேண்டாம். ஆகவே இருவரும் சேர்ந்து ஆடும்போது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது.
சினிமாவில் தனக்கென்று ஒரு இடத்தை தக்க வைத்திருந்தாலும் 40 வயதாகியும் திருமணமாகாமல் சிங்கிளாக இருக்கிறார். இதன் காரணமாக அவரது திருமணம் குறித்து அவ்வப்போது சமூக வலைதளங்களில் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. சில மாதங்களுக்கு முன்பு கூட சிம்பு இலங்கையை சேர்ந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்ய போவதாக தகவல் வெளியானது. முன்னதாக சிம்புவும் nayantara வை காதலித்து வந்தார். ஆனால் இருவரும் பின்னர் பிரிந்தனர். அதற்கு பின் நடிகை ஹன்சிகாவும் சிம்புவும் காதலிப்பதாக தகவல் வெளியானது. அந்த காதலும் திருமணம் வரை நீடிக்கவில்லை. சமீபத்தில் தெலுங்கு நடிகை நித்தி அகர்வாலும் சிம்புவும் காதலிப்பதாகவும் சொல்லப்பட்டது. அது வெறும் வதந்தியாக முடிந்தது. நடிகர் சரத்குமாரின் மகள் நடிகை வரலட்சுமியுடன் திருமண ஏற்பாடு நடப்பதாகவும் பேச்சு அடிபட்டது. ஆனால் அதுவும் பொய்யாகிவிட்டது. இந்நிலையில் சிம்புவின் தந்தை டி ராஜேந்தர் சிம்புவுக்கு விரைவில் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என எண்ணுகிறார். அதன்படி தெலுங்கு சினிமாவில் பிரபல நடிகர் ஒருவரின் மகளை சிம்பு திருமணம் செய்ய உள்ளார் என்றும் அது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் விரைவில் வெளியாகும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த தகவல் சமூக வலைதளங்களில் பரவி சினிமா ரசிகர்களிடையே பேசு பொருளாக இருக்கிறது.